வெங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் பாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீசைலே சதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः. இன்றைய நாள் ஒரு பொன்னான நாள், எல்லாருக்கும் அறிந்த நாள். சித்திரை மாதத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் எம்பெருமானார் அவதாரம் செய்த, இளையாழ்வாராக அவதாரம் செய்த அந்த நன்னாள். அந்த நன்னாளிலே எம்பெருமான் என்ன நினைத்தாரோ அதை செய்விக்க எம்பெருமானார் இந்த பூவுலகிலே அவதாரம் செய்தார். அவதாரம் செய்த காலத்திலே ஒரு 6 வார்த்தைகளை, 6 கட்டளைகளை நமக்கு இட்டு சென்றுள்ளார். எம்பெருமானாருடைய அவதாரங்கள் எத்தனை பேரை சந்தோஷப்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தா, திருவரங்கத்தமுதனார் தன்னுடைய ராமானுச நூற்றந்தாதியின் 54வது பாசுரத்திலே அழகாக காட்டுகின்றார். நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது, தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வன்தமிழ் மறை வாழ்ந்தது, மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து ராமானுசன் தன் இயல்பு கண்டே. இப்படிப்பட்ட 3 அழகான கருத்துக்களை இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் நமக்கு காட்டிக் கொடுக்கின்றார். வள்ளுவனார் குறிப்பிட்டார், தோன்றின் புகழொடு தோன்றுக, அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நம்ம இங்கே இந்த பூ உலகத்திலே வந்தா ஒரு புகழோடு இருக்க வேண்டும், இல்லைன்னா தோன்றாமையே இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கார். இங்கு எம்பெருமானார் அவதரித்தார், ராமானுஜராக பூ உலகத்திலே தோன்றினார். என்னென்னலாம் நடந்திருக்கு? நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன. வேதம் தப்பு தப்பா பொருள் குறிக்கிறது அப்படின்னு காட்டிய நீச சமயங்கள் எல்லாம் மாண்டொழிந்தன. அது மட்டும் இல்ல, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. வேதமே என்ன பண்றது? எம்பெருமானைத்தான் காட்டுகின்றது, எம்பெருமானை குறிக்கின்றது. சரியான அர்த்தங்களை கூறி, வேதத்தின் பொருள்களை கூறி அந்த சமயத்தை நாட்டினார் எம்பெருமானார் ராமானுஜர். அதனால என்னாச்சு? வேதங்கள் களிப்புற்றன, சந்தோஷப்பட்டன.
நாரணன் இதோ அப்படின்னு காட்டி கொடுத்த அந்த வேதாந்தமும் ரொம்ப திருப்தி ஆயிட்டான். நல்ல வேலை, எதை எதையோ காமிச்சு இதுதான் வேதம் சொல்றது, இதுதான் வேதம் சொல்றதுன்னு தப்பு தப்பா பொருள் சொல்லிட்டு இருந்தா. அந்த நேரத்துல இந்த மகான் எம்பெருமானார் அவதாரம் பண்ணார், அதனால் எங்களுக்கெல்லாம் உய்வு பெற்றோம் அப்படின்னு வேத வேதாந்தங்கள் சந்தோஷப்பட்டன. அது மட்டும் இல்ல, அது சம்ஸ்கிருதத்துல இருக்கு. அடுத்ததா தமிழ்ல இருக்கக்கூடிய திராவிட வேதம், அது என்ன படுத்தான், அதுவும் மகிழ்ந்ததாம். தென்குறைக வெள்ளல் வாட்டமிலா வன்தமிழ் மறை வாழ்ந்தது. அந்த மறை திராவிட வேதமானது வாழ்ந்தே போனது, வாழ்ந்தது. அப்போ குருகை நம்மாழ்வார் அவதாரம் பண்ணி அவர் குருகை வள்ளலான நம்மாழ்வாரால் அருளப்பட்ட 4000 பாசுரங்கள், திவ்ய பிரபந்தங்கள் அதை வீறு கொண்டு விளங்கச் செய்தார் எம்பெருமானார். அப்ப இதெல்லாம் எப்படி நடந்துதான்? இந்த பொலிவெல்லாம் எப்படி வந்தது? வேதத்துக்கு பொலிவு எப்படி வந்தது? பிரபந்தங்களுக்கு பொலிவு எப்படி வந்தது? அப்படின்னா அந்த ராமானுசன் அப்படின்னு ஒரு மகான் அவதாரம் பண்ணார். அவருடைய இயல்பினால் அவருடைய செய்கையினால் இந்த நன்மைகள் எல்லாம் நிகழ்ந்தன அப்படின்றத திருவரங்கத்தமுதனார் அழகாக நமக்கு இந்த பாசுரம் வழியாக நமக்கு காட்டுகின்றார். அப்போ உபய வேதாந்தங்கள் அதெல்லாம் மகிழ்ந்தது. அப்போ ராமானுசருடைய அவதாரமானது எப்படி இருந்தது? அவர் உபய வேதாந்த பிரவர்த்த ஆச்சாரியராக அவதாரம் பண்ணார். அது மட்டும் இல்ல, தர்சனத்தினுடைய ஸ்தாபகராய், சாஸ்திர நிர்தாரகராய், அது மட்டும் இல்ல ஸ்வச்சிதானந்தத்தை ஸ்தாபிப்பவராய், பர மதங்களை நிரசனம் பண்ணினவராய், அது மட்டும் இல்ல கைங்கரிய சீலராக அவதாரம் பண்ணார். அவருடைய கருணை எப்படிலாம் இருந்தது? ஆரே கருணை ராமானுசான்னு சொல்லக்கூடிய அந்த கருணை படைத்தவராய். அது மட்டும் இல்ல, எப்படி எம்பெருமான் தன்னுடைய அழகால் ஒரு சிலரை திருத்துகின்றானோ அம்மாதிரி அவருடைய அழகாலும் அந்த கடாட்சத்தாலும் அந்த வைபவத்தாலும் இந்த லோகத்திலுடைய அனைவரும் திருந்தக்கூடியவராக, எம்பெருமானிடத்திலே தன்னுடைய மனதை செலுத்தக்கூடியவராக. அது மட்டும் இல்ல, திவ்ய தேசங்களிலே பல பல கைங்கரியங்கள் எம்பெருமான் இந்த ராமானுசர் மட்டும் அவதாரம் பண்ணாமல் போயிருந்தால் திவ்ய தேசங்கள் எப்படி இருந்திருக்கும் என்று தெரியாது. அங்க எல்லாம் இந்த கைங்கரியங்கள் இன்றளவும் நடைபெற்று வருகின்றன. அதற்கு காரணம் என்னன்னா, அதற்கு சாட்சாத் ராமானுஜருடைய அவதாரம், அவருடைய செய்கைகள் தான் காரணம் அப்படின்னு அறுதியிட்டு இன்றளவும் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அவருடைய இப்படிப்பட்ட அந்த ராமானுசர் இங்கு எல்லாருக்கும் என்ன வைகுண்டத்தை அளிக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஆசையே உருவாக கொண்டு அவதாரம் செய்தார். அந்த அவதாரம் என்று நடந்தது? இன்றைய நன்னாளிலே நடந்தது. சித்திரை மாதத்திலே திருவாதிரை நட்சத்திரத்திலே காஞ்சிபுரத்திற்கும் சென்னைக்கும் அருகில் உள்ள sriperumbudur என்னும் அற்புதமான திவ்ய தேசத்திலே திருவவதாரம் பண்ணினார் எம்பெருமானார். இளையாழ்வார் என்ற பெயருடன் அவதாரம் பண்ணி இருந்தார். அது மட்டும் இல்ல, அவர் அவதாரம் பண்ணி கிட்டத்தட்ட 120 சம்வத்சரங்கள் வருஷங்கள் எழுந்தருளி இருந்தார். அவ்வளவு திருநட்சத்திரங்கள் இருந்தார்.
120 ஆண்டுகள் வாழ்ந்தாரா? ஆம், வாழ்ந்தார். அப்போ என்ன பண்ணார் அப்படின்னு ஒரு கேள்வி எழும். அந்த கேள்வியே தப்புன்றா பெரியவர்கள். என்ன பண்ணலன்னு தான் கேட்கணும், என்ன பண்ணார்னு கேட்கக்கூடாது. அவர் பண்ணாத காரியங்கள் இல்லை, அவ்வளவு நன்மைகளை செய்துவிட்டு போயிருக்கின்றார் எம்பெருமானார். அப்படிப்பட்ட எம்பெருமானார் எப்படிப்பட்டவர்? அடையார் கமல தலர்மகள் கேள்வன் கையாழி என்னும் படையோடு நான் தகமும் படர் தண்டும் உன் சார்ந்த வில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதளம் காப்பதற்கு என்னிடையே ராமானுசமுனி ஆயின இந்நிலத்தே அப்படின்னு திருவரங்கத்தமுதனார் ராமானுஜ நூற்றந்தாதியில் குறிப்பிடுகின்றார். எப்படி பஞ்ச ஆயுதங்களும் சேர்ந்து பிறந்தன, ராமானுஜராக பிறந்தன. ஆதிசேஷனே வந்து பிறந்தார். ஓ, ஆதிசேஷன்னா சொல்ல வேண்டுமா? கைங்கரியம். என்ன கைங்கரியம்? சென்றால் உடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்னால் மரவடியாம், எங்குமே ஒரு கைங்கரியம் கைங்கரியம் கைங்கரியம். அதையெல்லாம் இந்த உலகத்துக்கு கைங்கரியம் செய்ய வேணும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டினார் எம்பெருமானார். அவருடைய இந்த அவதாரம் நாம மட்டும் இன்னைக்கு பேசி கொண்டாடுறது இல்ல, நாம மட்டும் சந்தோஷப்படுறது இல்ல. முன்னாடியும் சரி, முன்பிருந்த ஆச்சாரியர்களும் சரி, பின்னாடி வந்த ஆச்சாரியர்களும் சரி, எம்பெருமானார் நடுநாயமாக அவதாரம் பண்ணுவதை முன்னாடியும் பாராட்டியிருக்கா, முன்னாடியும் கொண்டாடி இருக்கா, பின்னாடி இருக்க ஆச்சாரியர்களும் கொண்டாடி இருக்கின்றார்கள். பின்னாடி இருக்கவா கொண்டாடுறது வாஸ்தவம். ஏன்னா எம்பெருமானார் அவதரித்தார் தெரியும். எம்பெருமானார் அவதாரத்தை பார்த்து அவர் செய்த அவருடைய காரியங்களை பார்த்து நாம் கொண்டாடுகின்றோம். ஆனா முன்னாடியே எப்படி கொண்டாடினா அப்படின்னு பார்த்தா, அந்த தென்குருகை வள்ளலான பிரபன்ன கூடஸ்தரான நம்மாழ்வார் அவர் அசுரமே பாடினார். எம்பெருமானார் அவதாரம் நடக்க போகின்றது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்ல, எம்பெருமானார் அவதாரம் செய்து இந்த கலியும் கெட்டொழிய போகின்றது, எல்லாரும் நன்மை அடைய போகின்றார்கள் அப்படிங்கிறது நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியிலே பொலிக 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 போயிற்று வள்ளுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றுமில்லை, கலியும் கெடும் கண்டுகொன்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்திசைபாடி ஆடி ஒழிதரக் கண்டோம் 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 கண்ணுக்கினியன கண்டோம் தொண்டீர் எல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்னார்த்தும். இங்க இனிமே யமதர்மனுக்கு வேலையே இருக்க போறது இல்ல, அவனுக்கு வேலை போக போறது. ஐயோ வேலை போயிடுமா அப்படின்னா, ஆமா, ஏன்னா அங்க நரகத்துக்கு யாருமே போக போறது இல்ல. எல்லாரும் வந்து எம்பெருமானார்னு ஒருத்தர் அவதாரம் பண்ணாவிட்டு எல்லாரையும் திருத்தி பணி கொண்டு அனைவரையும் வைகுண்டத்திற்கு கொண்டு சென்று விடுவார். அதனால என்ன ஆகும், யமதர்மனுக்கு இனிமே வேலையே இருக்க போறதில்லை அப்படிங்கிறது நம்ம ஆழ்வார் எப்போ அவதாரம் செய்வதற்கு பல நூறு ஆண்டுகள் முன்பே தெரிவித்து விட்டு சென்று விட்டார். அப்போ எம்பெருமானாருடைய அவதாரம் குறித்து பின் வந்தவர்களும் சரி, எம்பெருமானாருக்கு முன்னிருந்த ஆச்சாரியர்களும் மகனியர்களும் சரி, எம்பெருமானாருடைய அவதாரத்தை கொண்டாடுகின்றார்கள். நாமும் கொண்டாடுறோம், நம்முடைய இல்லங்களிலும் கொண்டாடுறோம், திருக்கோவில்களிலும் கொண்டாடுகின்றோம். இன்றைய தினமானது sriperumbudur ல பார்த்தாருன்னா அவருடைய பிறந்த தினம் பார்த்தாலிருந்து மறுநாள் வரைக்கும் கொண்டாடிட்டே இருக்கா. அங்க இருக்கவா எல்லாரும் முகத்துல பார்த்தா பொலிக பொலிகதான், ஒரே பொலிவுடன் அனைவரும் மிகவும் சந்தோஷத்துடன் எம்பெருமானாரை கொண்டாடுகின்றார்கள். அப்போ அவர் Jagadacharya அப்படின்னு சொல்றோம். இந்த ஒரு சந்தேகம், எம்பெருமானார் வாழ்ந்த காலத்திலே ஒரு ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாலாம், இந்த நாள்ல இந்த உலகத்திற்கு குருவாக இருக்கக்கூடியவர் யாராக இருக்க முடியும் அப்படின்னு. இது கூரத்தாழ்வானுடைய காதிலே விழுந்தது. கோபப்பட்டார், என்ன இப்படி பேசுறார், எம்பெருமானார் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், இந்த காலத்துல அவளுக்கு ஒரு சந்தேகம் வரலாமா, வரவே கூடாதே அப்படின்னு உடனே போனார். காவிரியில கழுத்தளவு தண்ணியில நின்று சொல்லிட்டார். என்ன சொல்றார்? பிரதிஜை பண்றார். என்ன பிரதிஜை பண்றார் அப்படின்னு பார்த்தா, சத்தியம் சத்தியம் புனர் சத்தியம் எதிராஜோ ஜெகத்குரு. நான் சத்தியமிட்டு சொல்லுகின்றேன், இந்த உலகத்தினுடைய குரு எதிராஜர் தான், ராமானுஜர் தான் அப்படின்றத சொல்லி அவர் மட்டும்தான், அவர் ஒருத்தரால் தான் இந்த சம்சாரிகளை என்ன பண்ண முடியும், இந்த கதியிலிருந்து அந்த நல்ல கதிக்கு நல்கதிக்கு கொண்டு வர முடியும், இதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை அப்படின்றத அவர் சத்தியமிட்டு காவிரியிலே சத்தியமிட்டு சொன்னார். அவர் மோட்சத்தை அளிக்கக்கூடியவர் என்பதையும் அறுதியிட்டு சொன்னார் கூரத்தாழ்வான். அப்படிப்பட்ட ராமானுசர் நமக்காக ஒரு சில வார்த்தைகளை நீங்க பின்பற்றும், நம்ம காலங்கள் செல்ல செல்ல என்ன ஆயிடுறது, எப்படி பின்பற்றுறது, நேரமே இல்லை அப்படிங்கிறோம். அப்படி அவர்கிட்ட பல பல கட்டளைகள் எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லி இருந்தாலும் ஒரு 6 முக்கியத்துவத்தை பெறுகின்றது. அந்த 6 என்னென்ன அப்படிங்கிறத பத்தி சொல்றோம். முதலாவதாக ஸ்ரீபாஷ்யத்தை கற்றல் கற்பித்தல். நாம என்ன பண்ணணும்? எம்பெருமானார் அருளி செய்த ஸ்ரீபாஷ்யத்தை கற்க வேண்டும், கற்பிக்க வேண்டும். நாம மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்ல, நம்மை சார்ந்தவர்களுக்கு, தகுதியுடையவர்களுக்கு, ஆசையுடையவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். ஸ்ரீபாஷ்யம் என்ன? பிரம்மசூத்திரங்களுக்கு எம்பெருமானாரால் அருளப்பட்ட உரைகள் தான் ஸ்ரீபாஷ்யம். அதை என்ன பண்ணணும்? நிச்சயமாக ஒவ்வொருவரும் வாழ்நாளில் கற்றே ஆக வேண்டும். கத்துன்னு என்ன பண்ணணும்? மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா அதை முடியல அப்படிங்கிறவா ஆழ்வார்களுடைய பாடல்கள், நம்மாழ்வாரால் அருளப்பெற்ற 4000 திவ்ய பிரபந்தங்களை கற்க வேண்டும். மிகவும் குறிப்பாக சொல்லணும்னா திருவாய்மொழியையாவது கற்று தேர வேண்டும். வெறும் கத்துக்கிறது இல்ல, பொருளுடன் கற்க வேண்டும். அது மட்டும் இல்ல, கத்துண்டா நீங்க மட்டும் கத்துண்டா போறாது, மத்தவாளுக்கும் ஆசையுடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறும் என்று பேசி வரம்பறுத்தார் பின் சொன்ன மாதிரி கற்பிக்க வேண்டும். ஓ, ஸ்ரீபாஷ்யத்தை கற்க வேண்டும், கற்பிக்க வேண்டும். ஆழ்வார்களுடைய பாடல்களை திருவாய்மொழியினை கற்க வேண்டும், கற்பிக்க வேண்டும், பொருளுடன் கற்க வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு காட்டி கொடுக்கின்றார். இப்ப பார்த்தோம், எம்பெருமானார் அவதாரம் பண்ணார், அந்த வேதங்கள் களிப்புற்றன. நாரணனை காட்டிய அந்த வேதம் களிப்புற்றதுடன் நான் திராவிட வேதமும் மகிழ்ந்தது. அப்போ அந்த ரெண்டுத்தையும் சொல்லிட்டார். திராவிட வேதமும் மகிழணும், ஸ்ரீபாஷ்யத்தையும் கற்கணும், கற்பிக்கணும், ஆழ்வார்களுடைய பாடல்களையும் கற்க வேண்டும், கற்பிக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, எம்பெருமானார் அவதாரம் செய்தார். ஒவ்வொரு திவ்ய தேசங்களிலும் பல பல கைங்கரியங்களை ஏற்படுத்தி கொடுத்தார். யார் யார் இன்னாருக்கு இன்னென்ன கைங்கரியம், ஒருத்தரையும் விட்டு வைக்கல, எல்லாருக்கும் கைங்கரியம் உண்டு. ஆசை மட்டும் இருந்தா போதும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு நிறைய கைங்கரியங்கள் ஒவ்வொரு திருக்கோவில்களிலும் போய் பாருங்க. பிரசாத கைங்கரியம், புஷ்ப கைங்கரியம், சந்தன கைங்கரியம், பெருக்கிற கைங்கரியம், எத்தனை விதமான கைங்கரியம் ஒவ்வொருத்தருக்கும் இந்தந்த கைங்கரியம் பண்ணுங்கோ அப்படின்னு அவர் காட்டி கொடுத்து சென்றார். அதைத்தான் மூணாவது கட்டளையாக சொல்லப்படுகின்றது. திவ்ய தேசங்களுக்கு சென்று நாம் என்ன பண்ணோம், பல பல கைங்கரியங்களை செய்ய வேண்டும். வாழ்நாள்ல வேற என்ன, இந்த தேகத்தை கொடுத்திருக்கார் பெருமாள், அந்த பெருமாளுக்காக திவ்ய தேச பெருமானுக்காக நாம் பல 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 தொண்டுகளை புரிய வேண்டும். அது மட்டும் இல்ல, அப்படி தொண்டு செஞ்சுட்டு இருந்தோம், செஞ்சுட்டு இருக்கிறதோட சேர்த்து பயமகா மந்திரத்தினுடைய பொருளை தெரிந்து ஜபிக்க வேண்டும். நாம் என்ன பண்ணுவோம், பயத்தினை தன்னுடைய ஆச்சாரியர்களை கொண்டு தெரிந்து கொண்டு அதனுடைய அர்த்தங்களை தெரிந்து கொண்டு ஜபிக்க வேண்டும். சதா சர்வகாலமும் துவயமந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வைணவர்கள், ஏதாவது ஒரு வைணவர்கள், நல்ல வைணவர்களுடைய நிழலிலே ஒதுங்கி அவர்களுக்கு வைணவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், அடியவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். பாஷ்யத்தை கற்கணும், ஆழ்வார்களுடைய பாடல்களை கற்க வேண்டும், கற்பிக்க வேண்டும், திவ்ய தேசங்களிலே தொண்டு புரிய வேண்டும், துவய மகாமந்திரத்தை கற்க வேண்டும், பொருளுடன் தெரிந்து சொல்ல வேண்டும், வைணவர்கள் அடியவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். இது எதுவுமே முடியலனா மேல்கோட்டை திருநாராயணபுரத்திலே ஒரு குடிசையாவது கட்டிக்கொண்டு தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு 6 கைங்கரியங்களை, 6 கட்டளைகளை நமக்காக இட்டு சென்றுள்ளார் எம்பெருமானார். அதை எதெல்லாம் நம்மால கொண்டு வர முடியுமோ, வாழ்நாளில் கொண்டு வர முடியுமோ அதை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரதிஜையை இந்த நன்னாளான எம்பெருமானார் அவதரித்த இந்த நன்னாளிலே நாம் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.